சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் கலாசார மத்திய நிலையத்தை திறந்து வைப்பதற்கு சென்ற பிரதியமைச்சர் பாலித தெவரப்பெருமவிற்கு பல்கலைக்கழக மாணவர்களால் பாரிய எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலாசாரம் மத்திய நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வை உள்நாட்டு அலுவல்கள் வடமேல் மாகாண அபிவிருத்தி மற்றும் கலாசார பிரதி அமைச்சர் பாலித தேவரப்பெரும தலைமையில் மேற்கொள்வதற்கு இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக வழிமறித்து அமைச்சருக்கு உட்பிரவேசிப்பதற்கு மாணவர்கள் இடமளிக்கவில்லை. கலாசார நிலையத்தை திறந்து வைப்பதனை விடவும் தீர்க்கப்பட வேண்டிய பல பிரச்சினைகள் காணப்படுவதாக எதிர்ப்பில் ஈடுபட்ட மாணவர்கள் இதன்போது குறிப்பிட்டனர். இதனையடுத்து பிரதி அமைச்சர் அவருடைய வாகனத்தில் ஏறி மாணவர்களின் பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடினார்.
ඊට වඩා මේක ඔයගොල්ලෝ විශ්වවිද්‍යාල ළමයි වෙනුවෙන් කරන දෙයක් නේ. මේක රටේ අනාගතේ බාර ගන්න ඉන්න ඕනේ. මේක බාරයක් විරුද්ධ කරනක් වුණා නම්, මේක කැසිනෝ එකක් විරුද්ධ කරනවා නම් අපි එතන පැත්ත බලලා යන්නේ නැහැ මෙතන. මෙතන අවශ්‍ය දෙයක් මේක. ඕගොල්ලෝ මේ ඕගොල්ලෝගෙන් තව දෙන පරම්පරාව.
ඒක බලලා ඒක අඩුපාඩුකම් තියෙනවා නම් මේ
ඒකයි එතන යුතුයකම. ඒ කෙරෙන්න ඕනේ නැත්තම් ඕගොල්ලන්ට ආයිබෝවන් කිව්වා අපේ ඔබතුමාලා කිව්වා නේද?
ඔව්.
சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் சந்தன பி உடவத்தவும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்துள்ளார்.
අපි මේ ළමයි එක්ක ඕන තරම් සාකච්ඡා කරනවා. දැන් ඊයේ හවසත් මේ ළමයි එක්ක සාකච්ඡා කරා. පෙරේදා සාකච්ඡා කරා, පළමුදා සාකච්ඡා කරා. ඒ තියෙන ප්‍රශ්න ගෙනාවු ප්‍රශ්න විසඳලා දුන්නා.
ඕගොල්ලෝ වෙනුවෙන් මේ ප්‍රශ්න පිළිබඳව දැන් උපගුරුතුමාත් එක්ක කතා කරලා මේවට දෙන්න පුළුවන් විසඳුම් මොනවද? දෙන්න බැරි විසඳුම් මොනවද? දෙන්න පුළුවන් කොයි කාලේද? ඒ ටික දැනගන්න මං ආවේ. ඒ ටික තමයි අදාළ අමාත්‍යවරයාත් එක්ක කතා කරන්නේ. අදාළ අමාත්‍යවරයා අගමැතිතුමාත් එක්ක කතා කරනවා. අගමැතිතුමා ජනාධිපතිතුමාත් කතා කරනවා. කතා කරලා බැරි නම් කතා කරන්න ඕගොල්ලෝ කණ්ඩායම උතාලා යනවා. නිකන් නෙමෙයි. තනියෙන් යන්නේ නෑ මං. අපි එනවා අනිවාර්යයෙන්. ඕගොල්ලෝ දන්නේ කතා නැද්ද කියලා.
பல மணித்தியாலங்களாக மாணவர்கள் முன்னெடுத்த எதிர்ப்பு நடவடிக்கைகளை அடுத்து பிரதி அமைச்சர் பாலித தேவரப்பெரும கலாசார நிலையத்தை திறந்து வைக்காது திரும்பிச் சென்றுள்ளார்.
එතන දරුවා අපි කියන්නේ. ඒගොල්ලෝ. ප්‍රභුතුමා කිසිම හිතේ අවුලක් හිතන්න එපා. හරි. අපි මේ දරුවන්ගේ සටනට පණක් දීලා ගියේ හොඳේ. මේක ටික අපි විසඳමු. හරි. ගැටලුවක් නෑ. සියලු දෙනාට.
ඒගොල්ලෝ හේතු හැටියට ඒගොල්ලෝ කියන්නේ මේක ඇතුළත
அரசியல்வாதிகள் உட்பிரவேசிப்பதற்கு அனுமதி இல்லை, உட்புக அனுமதிக்க முடியாது என அவர்கள் சொல்லுகின்றனர். இது பழைய கட்டணம், சுண்ணாம்புக்கல்லில் கட்டப்பட்டுள்ளது. அது சரி சென்று ஆராய்ந்து பார்ப்போம் என்றேன். உள்ளே அனுமதிக்க முடியாது, செல்லவிட மாட்டோம் என்றார்கள். உள்ளே போக முடியாவிட்டால் இங்கிருந்து கலந்துரையாடுவோம் என நான் எனது வாகனத்தை நிறுத்திவிட்டு அதன் முகப்பின் மீது ஏறிக்கொண்டேன். அரசியல்வாதிகளை உட்பிரவேசிக்க விடமாட்டோம் எனும் நோக்கத்தில் அவர்கள் விடாப்பிடியாக இருந்துள்ளனர். அது கீழ்த்தரமான நோக்கம். வேறு நோக்கங்கள் அவர்களுக்கு இருக்கவில்லை.
වෙන කිසිම අරමුණක් ඒගොල්ලන්ට නෑ.